ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை அந்த பாசுர வைபவத்தில் இன்று கடைசி பாசுரமான திருப்பாவை முப்பதாவது பாசுரம். இந்த திருப்பாவை முப்பது பாசுரத்தில் சாற்றுமுறை பாசுரம் என அழைக்கப்படுவது திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாசுரமும் முப்பதாவது பாசுரமும். இந்த கடைசி ரெண்டு பாசுரமும் சாற்றுமுறை பாசுரம் என்று அழைக்கப்படும். அதாவது தினமும் நாம் பாராயணம் செய்யக்கூடிய பாசுரமாகும். மிகவும் முக்கியத்துவமான பாசுரம். அனைத்து பாசுரங்களையும் நம்மால் சேவிக்க இயலவில்லை என்றால் இந்த கடைசி இரண்டு பாசுரத்தை, இந்த திருப்பாவையில் வரும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது பாசுரத்தை சேவித்தால் அந்த திருப்பாவை முழுவதும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, அங்க பறை கொண்ட ஆ அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, பைங்கமள தந்தெரியள் பட்டர்பிரான் கோதை சொன்ன, பைங்கமள தந்தெரியள் பட்டர்பிரான் கோதை சொன்ன, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்கக் கடல்கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருப்பாவை இந்த முப்பதாவது பாசுரத்திற்கான விளக்கம். எம்பெருமான் தன் ஆசைகளை பூர்த்தி செய்வதாக சொல்ல ஆண்டாள் இப்பொழுது அந்த கோபிகை பாவத்தை விட்டு தானாக தன்மையில் இந்த பாசுரத்தை பாடுகிறாள். அவள் யாரொருவர் இந்த முப்பது பாசுரங்களையும் கற்றுக்கொண்டு பாடுகிறார்களோ அவர்கள் தன்னை போன்ற அந்த பரிசுத்த பாவத்துடன் இல்லாவிடினும் தனக்கு கிடைத்த அதே கைங்கரிய பிராப்தி அவர்களுக்கும் கிடைக்கும் என்று அறுதியிடுகிறாள். அதாவது ஆண்டாளின் கருணையினால் கண்ணன் விருந்தாவனத்தில் இருந்த காலத்தில் அவனிடம் பேரன்பு பூண்டு அங்கிருந்த கோபிகைகளுக்கும் அதே பாவத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொண்ட ஆண்டாளுக்கும் வேறு எவரேனும் இப்பாசுரங்களை கற்று பாடுபவர்களுக்கும் ஒரே பலன் கிடைக்கும். வைக்கோலால் செய்யப்பட்ட தோல் கன்றை கண்டும் ஒரு தாய் பசு பால் கொடுக்கும் அந்த நிகழ்ச்சி போல எவரேனும் எம்பெருமானுக்கு பிரியமானவளால் பாடப்பட்ட இந்த பாசுரங்களை பாடினால் அவருக்கும் அப்படி எம்பெருமானின் அன்பை பெற்றவர்கள் பெறும் பலன் கிடைக்கும் என்று அருளி செய்வார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருப்பாற்கடலை எம்பெருமான் கடைந்த அந்த சரித்திரத்தை சொல்லி முடிக்கின்றாள். ஏனெனில் கோபிகைகள் எம்பெருமானை அடைய விரும்பினார்கள். எம்பெருமானை அடைய பிராட்டியின் புருஷகாரம் தேவை. எம்பெருமான் பிராட்டியை வெளிக்கொணர்ந்து மணம் புரியவே கடலை கடைந்தான்.
ஆகையால் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் அதே போன்று பகவானுடைய அந்த சரித்திரத்தை பாடி இந்த பிரபந்த பாசுரத்தை, இந்த திருப்பாவை முப்பதாவது பாசுரத்தை முடிக்கின்றாள். ஆண்டாள் ஆச்சாரிய அபிமான நிஷ்டையில் இருப்பவள் ஆகையாலேயே தன்னை பட்டர்பிரான் கோதை என்று காட்டி பிரபந்தத்தை முடிக்கின்றாள். கப்பல்களை உடைய திருப்பாற்கடலை கடைந்த அந்த ஸ்ரீயின் பத்தியான கேசவனை சந்திரனை போன்ற அழகிய முகத்தையும் சிறந்த ஆபரணங்களையும் உடைய இடைச்சிகள் சென்று வணங்கி அந்த திருவாய்ப்பாடியிலே தங்கள் பலனை பெற்ற அந்த சரித்திரத்தை அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த புதியதான தாமரை மலர்களால் ஆன குளிர்ந்த மாலையை உடைய பெரியாழ்வாருடைய திருமகளான ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த இந்த திருப்பாவை இந்த திவ்ய பிரபந்த பாசுரம் வாயிலாக கூட்டம் கூட்டமாக சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய இந்த முப்பது பாசுரங்களால் ஆன அந்த தமிழ் பாமாலையை தப்பாமல் இந்த உலகில் இந்த முறையில் சொல்லக்கூடியவர்கள் பெரிய மலை போன்ற திருத்தோள்களையும் சிவந்த திருக்கண்களையும் உடைய அந்த திருமுகத்தை உடையவனும் செல்வத்தை உடையவனுமான திருமகள் கேள்வனாலேயே எல்லா இடத்திலும் அருளை பெற்று இன்பத்தை அடைவார்கள் என்பதே இந்த பாசுரத்திற்கான விளக்கமாகும். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருள். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி என்ற வார்த்தைகளுக்கான பொருள். தேவர்கள் அமுதம் பெறுவதற்காக மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவரையும் அசுரரையும் பாற்கடலை கடையச் செய்தார்கள். திருமால் கீழே ஆமை வடிவாக இருந்து மலையை தாங்கினான். அது மட்டுமல்ல, தேவர் பக்கம் ஒரு வடிவும் அசுரர் பக்கம் ஒரு வடிவும் கொண்டு தன் உடல் நோக கடைந்தான். முதலில் ஆலகால விஷம் என்று அழைக்கப்படும் அந்த விஷம் வந்தது. அதனை உண்டு நெஞ்சில் நிறுத்தி காத்தான் சிவபெருமான். அடுத்து அமுதம் வந்தது. அதை தன்வந்திரி வடிவில் ஏந்தி வந்தான் திருமால். தேவரும் அசுரரும் அமுதம் பெற முந்திக் கொண்டு குழப்பம் விளைவித்தனர். மோகினி வடிவெடுத்து அசுரரை மயக்கி தேவர்களுக்கு அமுதம் அளித்தான் பரமன். அமுதத்துடன் பல மங்கள பொருட்கள் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டன. திருமகள் அழகிய வடிவாக கையில் மாலையுடன் வெளிப்பட்டாள். தங்கள் கழுத்தில் மாலையிடுவாள் என்று தேவர்களெல்லாம் எதிர்பார்த்து நிற்க அவள் திருமாலுக்கு மாலையிட்டு அவன் திருமார்பில் அகலா இடம் பெற்றாள். திருமால் மாதவன், மா என்றால் திருமகள், திருமகளை பெற்றவன், அதலால் திருமால் என பெயர் பெற்றது. இப்படி லக்ஷ்மி கல்யாணத்துடன் நிறைவடைகிறது இந்த திருப்பாவை முப்பதாவது பாசுரம். மாதவன் என்றால் சிறந்த தவம் செய்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். கேசவன் என்றால் கேசி என்ற அசுரன் குதிரை வடிவில் வந்தான். அவனை கண்ணன் அழித்ததால் கேசவன் என்ற பெயர் பெற்றான். இந்த வரலாற்றை ஏற்கனவே ஏழு மற்றும் எட்டாவது பாசுரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருக்கின்றார். கேசவன் என்றால் அழகிய தலைமுடி உடையவன் என்றும் பொருள் உண்டு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மும்மூர்த்தி வடிவுள்ளவன் என்பதும் இதன் பொருள்.
தங்கள் நோன்பு நிறைவு பெற்று கண்ணனை கண்ணார கண்டுவிட்டதால் ஆயர் மங்கையர் முகம் மேலும் பொலிவடைந்து நேரிழையராக அழகிய நகைகளை அணிந்தவர்களாக சென்றவர்கள் சந்திரனை ஒத்த அழகிய முகம் கொண்டவர்களாக சிறந்த ஆபரணங்களையும் அணிந்தவர்களாக திரும்புகிறார்கள். நோன்புக்கென மேற்கொண்ட கட்டுப்பாடுகள் அந்த இரண்டாவது பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பாவை நோன்புக்கான அந்த கட்டுப்பாடுகள் அனைவற்றையும் தளர்த்தி புத்தம்புது ஆடை உடுத்தி அணிகலன்கள் அணிந்து கண்ணனிடம் தங்கள் விருப்பங்களை கோரி அந்த பகவானும் அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றியதால் பரம திருப்தியுடன் பகவானுடைய அந்த அருளும் பெற்று சிறந்தார்கள் என்பது இதற்கான விளக்கமாகும். அடுத்ததாக அங்க பறை கொண்ட ஆற்றை என்ற வார்த்தைகளுக்கான பொருள். மார்கழி நோன்பு நீராட்டத்தில் தொடங்கி நாராயணன் அருள் பெறுவது நிச்சயம், அது நமக்கு கிடைக்கும் என்ற உறுதியுடன் தொடங்கியது முதலாவது பாசுரம். நோன்பின் முறையை இரண்டாவது பாசுரம் விளக்கி அதனால் விளையும் உலக நன்மையை மூன்றாவது பாசுரத்தில் கூறி சிறப்பு பயனை மழை பொழிதலை சொல்லி நான்காவது பாசுரமும், அகப்பயனாக வினைகள் நீங்குவதை பேசி ஐந்தாவது பாசுரமும், உறங்கும் பெண்களை எழுப்புதல் ஆறு முதல் பதினைந்து பாசுரமும், நந்தகோபன் திருமாளிகை அடைந்து கோயில் காப்பான் வாயில் காப்பானை எழுப்பி அனுமதி பெற்று என்பதனை பதினாறாவது பாசுரமும், நந்தகோபனையும் யசோதையையும் அண்ணன் பலராமனையும் எழுப்புவது பதினேழாவது பாசுரத்திலும், நப்பின்னையை எழுப்புவது பதினெட்டாவது பாசுரத்திலையும், அவளையும் எம்பெருமானையும் சேர்த்தியில் கண்டு பத்தொன்பதாவது பாசுரத்திலையும், அவளது பரிந்துரையுடன் கண்ணனை கண்டு அவனை நான்கு அடி நடந்து திருவோலக்கம் வரச் செய்து நடையழகை பல்லாண்டு பாடி என்று இருபது முதல் இருபத்தி நாலு பாசுரங்களில் சொல்லி அவன் பிறந்து வளர்ந்த வரலாற்றை உணர்ச்சியுடன் பாடி இருபத்தைந்தாவது பாசுரத்திலும், நோன்புக்கு தேவையானவற்றை பட்டியலிட்டு இருபத்தி ஆறாவது பாசுரத்திலும், கண்ணனிடம் பெறும் சன்மானத்தால் நோன்பின் நிறைய கூறி இருபத்தி ஏழாவது பாசுரத்திலும், தங்களது குறையையும் இறைவன் நிறையையும் கூறி இருபத்தி எட்டாவது பாசுரமும், தாங்கள் பறை என்று குறிப்பிட்டது இறைவனுக்கு செய்யும் தொண்டுதான் என்று கூறி கடவுளுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு என்றும் நின்று நிலவுவது என்று கூறி இறைவனை விட்டு பிரிக்கும் அந்த காமங்களை நெஞ்சினின்றும் நீக்கி வழிபடுத்த அந்த இறைவனே அருள வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கிறார்கள். இப்படி இந்த நூலில் ஆயர்பெண்கள் நோன்பை நிறைவு செய்து பறை என்ற அந்த பலனை பெற்ற வரலாற்றை இந்த தொடர் குறிப்பிடுகின்றது. பகவானிடம் தம்மை அடிமை கொடுத்ததை அங்க பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை என்ற அந்த கைங்கரிய தொன்றுக்காக தம்மை ஆட்படுத்தி கொண்டதினை குறிப்பிடுகின்றாள். அடுத்ததாக அணிப்புதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன என்ற வார்த்தைகளுக்கான பொருள். பாகவதத்தில் கோபியர் காத்தியாயினி விரதம் மேற்கொண்டனர் என்ற குறிப்பை வைத்து தமது பக்தி நிறைந்த கற்பனையால் கவிதை நோன்பாகவே திருப்பாவையை அமைத்தவர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். தாமிருந்த வில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக்கி வடபெருங்கோயிலுடையான் ஆலயத்தையே நந்தகோபன் திருமாளிகையாக்கி தானே ஆய்ச்சியாக மாறி இந்த திருப்பாவையை பாடி தந்தார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இங்கு தம்மை அறிமுகம் செய்து கொள்கிறார். அழகான புதுவை காடாக இருந்து நாடாக திருத்தி அமைத்த புதிய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அடிப்புதுவை என்றால் சாதாரணமானதா அந்த ஊர்? கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர்.
சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூரார் வேதக்கோனூர். இந்த வேதக்கோன் என்பது பெரியாழ்வாரை குறிக்கும். கோதைக்கு தந்தையே இந்த பெரியாழ்வார், ஆச்சாரியரும் கூட. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த பொருளால் திருமகள் போல வளர்த்தேன் என்பார் பெரியாழ்வார். அத்தனை செல்ல மகள் அவள். அந்த தந்தைக்கு தம் வாழ்வாலும் வாக்காலும் பெருமை சேர்த்தவள் ஸ்ரீ ஆண்டாள். அழகிய குளிர்ந்த தாமரை மாலைகளை அணிந்த பட்டர்பிரான் கோதையாகிய என்னுடைய படைப்பு இது என்கிறார். அடுத்ததாக சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை என்ற வார்த்தைகளுக்கான பொருள். மிக சிறியதாகவும் இன்றி மிக பெரியதாகவும் இன்றி முப்பது பாசுரங்களால் அமைந்த இந்த நூல் பிரபந்தம், திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்படும். இது எல்லோருக்கும் புரியும் தமிழில் அமைந்தது. தமிழர்களான நமக்கு ஒரு வரப்பிரசாதமே ஆகும். பூமாலை சூட்டி திருமாலை அழகுபடுத்திய நான் சூட்டிய பாமாலை தமிழ் மாலை இது என்று ஆண்டாள் கூறுகிறார். சங்கத் தமிழ் மாலை மொழி வளர்ச்சிக்கான சங்கம் அமைத்த பெருமை உடையது தமிழ். ஆண்டாளின் தமிழ் பற்றை வெளியிடும் தொடர் இது. அடைமொழியினின்று தமிழை கூற விரும்பவில்லை அவர். தமிழ் என்றாலே சங்கத் தமிழ் நினைவுக்கு வரும். சங்கத் தமிழ் பாடல்கள் போன்ற சிறப்பை இந்நூல் பெற வேண்டும். மேலும் சங்கம் என்றாலே கூட்டம், கூட்டம் கூட்டமாக இருந்து இதனை ஓதி பாராயணம் செய்து அனுபவித்து கொண்டாட வேண்டிய பாசுரமான நூல் இது. எனவே இது நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் வரும் திருப்பாவை பாசுரமாகும். இதிலும் சங்கம் என்ற சொல் திருப்பாவையை பலர் கூடி பாட வேண்டும் என்ற கருத்தும் உள்ளது. தனித்து பாடுதல் முறையன்று என்பதாகவும், மெட்டு தாளம் போன்றன சங்கமித்து பொருந்த பாட வேண்டும் என்பதற்காகவும், சங்க பலகையில் வைக்கும் தரம் வாய்ந்தது என்பதை உணர்த்துவதற்காகவும் சங்கம் என்ற சொல்லை குறிப்பிட்டிருக்கின்றாள் ஆண்டாள். தமிழ் மாலை முப்பதும் என்ற சொல் பகவான் செவிப்பூ என்ற ஒன்றைத்தான் கொடுத்தான். ஒரு பூ கொடுத்தவனுக்கு இவள் முப்பது பூ கொடுத்துள்ளாள். இந்த திருப்பாவை என்ற இந்த முப்பது பாசுரத்தை கொடுத்துள்ளாள். எனவே அது முப்பது பூ ஆகும். மேலும் பாமாலை பூமாலை இரண்டையும் கொடுத்தவள். செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாரதியின் வாக்குப்படி இனிமை மிகுந்த மாலை என்பதை உணர்த்த தமிழ் மாலை என்கிறாள். தப்பாமை என்றால் எந்த பிழையும் இல்லாமல் படிக்கும்பொழுது உள்ளத்து கொண்டு உள்ளத்தை கொண்டு ஆயர் சிறுமியரோமுக்கு ஆயர் சிறுமியர் உமக்கு என வரும் சொற்பிழையும், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் என்பதற்கு செங்கல்லை பொடி செய்து தேய்த்த வெண்மையான பல்லை உடைய தவத்தவர் என வரும் பொருட்பிழையும், தொடர்ந்து படிக்காமல் இடையில் நான் விட்டு படிக்கும் நாட்பிழையையும், ஆக சொற்பிழை பொருட்பிழை நாட்பிழை என்ற இந்த மூன்று பிழையும் இல்லாமல் என்பதாகும். செல்வ திருமாலால் என்றால் செல்வத்தை உடைய திருமால், செல்வத்தை தரும் திரு என்ற லக்ஷ்மி மீது மால் என்றால் மயக்கம் கொண்டவன்.
செல்வத்தை திருமூலம் சேர்ப்பிப்பவன் என பல பொருள் தருதல் காண்க. மேலும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள் பகவானுடன் சேர்ந்ததால் அவன் செல்வ திருமாலால் ஆனான் என்பது ஒன்று. ஆயர்கள் வழிபடும் செல்வ நாராயணன் என்ற வடிவத்தை உடையவன் எனினும் என்ற பொருளும் கொடுக்கும். முப்பதும் தப்பாமே என்ற சொல்லுக்கான பொருள் எழுதியவன் ஏட்டை கெடுப்பது, பாடுபவன் பாட்டை கெடுப்பது போல இல்லாமல் இந்த முப்பது பாசுரங்களில் ஒன்றையும் விடாமல், தவறு செய்யாமல், ஓர் அடி ஒரு பதம் ஓர் அசை விடாமல் இந்த பாசுரங்களின் பொருள் நயங்களையும் ஒன்று விடாமல் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது ஆண்டாளின் வாக்கு. அடுத்ததாக இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், என்றோ ஆயர் மங்கையர் நோன்பிருந்து பறை பெற்றதை நான் பாடினேன். அங்கு அப்பறை கொண்டது என் பாட்டின் பொருளாய் அமைந்தது. இப்படியே இந்த பக்தி நிறைந்த வரலாற்றை அதை பாடிய இந்த திருப்பாவையை பக்தியுடன் அன்றாடம் கூறுபவர்கள், பாராயணம் செய்பவர்கள் சிவந்த திருக்கண்களை உடைய நான்கு திருத்தோள்களை உடைய செல்வத்தின் அதிபதியான திருமகளின் நாயகனான அந்த நாராயணனின் திருவருளை இங்கும் அங்கும் பெறுவார்கள். அவர்களை அவன் திருவருள் காத்து நிற்கும். பேரின்பம் அவர்களது உடைமையாகும். தினமும் விடியற்காலையில் எழுந்து இந்த முப்பது பாசுரங்களையும் பக்தியுடன் சொல்ல வேண்டும். மார்கழி மாதம் முப்பது நாளும் கட்டாயம் சொல்ல வேண்டும். முடியவில்லையா, இந்த சிற்றஞ்சிறு காலை என தொடங்கும் இந்த இருபத்தொன்பதாவது பாசுரத்தை, அந்த ஒரு பாசுரத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். கன்றுக்கிறங்கும் பசு தோற்கன்றுக்கும் இறங்கி பால் தருவது போல இறைவன் நமக்கு அருள்வான் என்பார் பட்டர் என்ற ஆச்சாரியர் பட்டர்பிரான். திருப்பாவையின் இந்த பெருமை அளவிட முடியாதது. இத்துடன் இந்த திருப்பாவை பாசுரம் முற்றிற்று. இந்த முப்பதாவது பாசுரம் திருப்பாவையின் பலன் கூறும் பாசுரமாகும். இதில் தத்துவம் ஏதும் சொல்லப்படுவதில்லை. எனினும் மற்ற பாசுரங்களில் காண முடியாத ஒரு அமைப்பு இதில் உண்டு. இதில் முதலிலும் முடிவிலும் பகவானையே கூறுகிறது. இதன் மூலம் பகவான் முதலும் முடிவுமாக இருப்பவன் என்ற உண்மை உணர்த்தப்படுகின்றது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். மங்களம். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்திற் செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கே பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பது மூன்றுரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.
கமலனுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாள் வாழியே. காரார் நந்துழாய் கானத்து அவதரித்தாள் வாழியே. விமலமாம் திருவாடி பூரத்தாள் வாழியே. விஷ்ணு சித்தர் வளர்த்தெடுத்த விளங்கியவள் வாழியே. அமலத் திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்று நாற்பது மூன்றுரைத்தாள் வாழியே. அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.